Evening madam.
Good evening sir.
அனைவருக்கும் ஆரோக்கியமான மாலை வணக்கம். நான் ஏடிஆர் கோவையிலிருந்து. அன்பு நண்பர்களே, இந்த எலிக்சர் மிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ப்ராடக்ட் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு ப்ராடக்ட்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி மாசத்துல தான் எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு வந்து அறிமுகமானது. அதுவும் நம்மளுடைய டாக்டர் நிசா மேடம் அவங்களுடைய கம்பல்ஷனில் தான் நான் இந்த ப்ராடக்டை எடுத்துக்கிட்டேன். ஏன் அந்த வார்த்தையை நான் உபயோகிக்கிறேன்னு சொன்னால், நான் பேசிக்காக வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். என்னுடைய வயசு பார்த்துட்டீங்கன்னா கிட்ட 55 வயசாச்சு. பேசிக்காக ஒரு டயபெட்டிக்னு சொன்னாலே அது தொடர்ந்து உடலில் என்னென்ன உபாதைகள் இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை நான் இப்போ இங்கே விவரிக்க விரும்பலை, காரணம் நேரம் இல்லாத காரணத்தினால. ஸோ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் உபாதைகள் இருக்குங்கிறது தெரியும். அந்த விஷயத்தில் நான் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த டயபெட்டிக்காக வேண்டி நான் பல மருத்துவ ரீதியும் நான் வந்து கையாண்டு இருக்கேன். உதாரணத்துக்கு அலோபதி, சித்தா, ஹோமியோ, இந்த மாதிரி பலதரப்பட்ட மருத்துவத்தையும் நான் வந்து உபயோகப்படுத்தி பார்த்துட்டேன். மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு 20-22 வருஷமா நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால நிறைய ஹெல்த் கேர் ப்ராடக்டையும் நான் வந்து மார்க்கெட் பண்ணியிருக்கேன். மட்டுமல்ல, நான் கன்சியூம் பண்ணியிருக்கிறேன். பட் எங்கேயுமே எனக்கு வந்து என் லைஃப்ல வந்து மாற்றம், அதாவது நான் எதிர்பார்த்த ஒரு உடல் ரீதியான ஒரு மேம்பாடுங்கிறது எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஏன் சொல்றேன்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் என்னுடைய டயபெட்டிக்னு பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் பர்சனாக தான் இருந்தேன். என்னுடைய ஃபாஸ்டிங் பார்த்துட்டிங்கன்னா 250 ப்ளஸ்ல இருக்கும். பிபி பார்த்துட்டிங்கன்னா 350 ப்ளஸ்ல இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஆவரேஜ் பிளட் சுகர் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் எபோவ் 11 and 12, ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் இருந்தேன் நான். அதுக்காக என்னென்ன மருத்துவமாக நான் கையாண்டு பார்த்துட்டேன், எதுலேயுமே எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல. அந்த நேரத்தில் தான் டாக்டர் நிசா மேடம் எனக்கு வந்து ஒரு ஃபோனில் நம்ம பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, சார் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஒரு 13 வருஷமாக மார்க்கெட்டில் இருக்குது, நீங்கள் இதை ஏன் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மேடம் எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. இப்போ எது மாதிரி நிறைய நான் ப்ராடக்ட் நான் வந்து கன்சியூம் பண்ணியிருக்கேன், எதுலேயுமே பெரிய ரிசல்ட் எனக்கு இல்லை மேடம், எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னேன். மேடம் சொன்னாங்க, சார் இது உங்களோட லைஃப்பில் இது ஒரு லாஸ்ட் சான்ஸாக நீங்கள் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சதுன்னா கன்டினியூ பண்ணுங்க, இல்லாட்டினா விட்டுடுங்க சார் அப்படின்னாங்க. மேடம் சொன்ன அந்த கம்பல்ஷனுக்காக தான் நான் இந்த ப்ராடக்டை கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி இந்த ப்ராடக்டை வாங்கி நான் கன்சியூம் பண்ணேன். உண்மையாலுமே சொல்கிறேன், என் லைஃப்பில் இப்படி ஒரு மாற்றத்தை நான் பார்த்தது கிடையாது. என்ன மாற்றம்னு சொன்னால், ஃபாஸ்டிங்கில் 250க்கு மேலே இருந்த சுகர் லெவல் இப்போ 90 தாண்ட மாட்டீங்க.
அதே மாதிரி பிபி போஸ்ட் பிராண்டியல் என்னோடது பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் 350 ப்ளஸ் இருந்தது, 150லேருந்து 160 வரைக்கும் தான் எனக்கு இப்போ ட்ராவல் ஆகுது. Average blood sugar 11 and 12 plus இருந்த ஆவரேஜ் பிளட் சுகர் இப்போ பிலோ 7ல இருக்கேன் நான், which means I am not a diabetic. அங்கிருந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் எனக்கு கிடைச்சிருச்சு. நான் இப்போ டயபெட்டிக் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் எனக்கு எவ்வளோ ஸ்வீட் கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், அந்த அளவில் தான் எனக்கு இருக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி இது ஒரு குறுகிய காலத்தில் ஒரு இந்த ப்ராடக்ட் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஏன்னா இது வந்து மேடம் சொல்லும் போது சொல்லுவாங்க, இது வந்து அற்புதமான ஒரு ஒரு ரேர் ஹெர்புன்னு சொல்லுவாங்க. நம்ம காண கிடைக்காத ஒரு மூலிகை தான் இதெல்லாமே. இது உண்மையாலுமே நம்ம கிட்ட கிடைச்சது வந்து இறைவனுடைய ஆசி இல்லாமல் இது நம்ம கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இறைவனுடைய சித்தம் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த ப்ராடக்ட் கிடைச்சி இன்னைக்கு நான் வந்து ஒரு ஹெல்த்தியாக நான் ஃபீல் பண்றேன்னு சொன்னா நிச்சயமா அது எலிக்சர் மிக்ஸுடைய ரிசல்ட் தான் நான் சொல்லுவேன் நான். அந்த வகையில் எனக்கு டயபெட்டிக் எனக்கு சுத்தமாக கம்மியாயிடுச்சு. அதாவது இப்போ ஆவரேஜ் பிளட் சுகர் பார்த்தீங்கன்னா பிலோ 6ல் தான் இருக்கிறேன் நான். இப்போ பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பாடியில் ஒரு ஆக்டிவ்னஸ், நான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஓவர் வெயிட்டாக தான் இருப்பேன். இப்போ என்னுடைய பாடி ஸ்லிம் ஆயிடுச்சு. நான்லாம் பார்த்துட்டிங்கன்னா 109 கிலோ இருந்த நபர் தான் நான். 109 கிலோ இருந்தவன் தான் பிஃபோர் யூசிங் எலிக்சர் மிக்ஸ். என்னுடைய ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா 109. இன்னைக்கு என்னுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 82 83 அந்த ரேஞ்சில் தான் என்னுடைய வெயிட் நான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கேன் after this elixir mix. So அப்படி ஒரு அற்புதமான ப்ராடக்ட் எனக்கு டயபெட்டிக் கம்மியானது மட்டும் கிடையாது, அதை தொடர்ந்து பிபி, எனக்கு எப்பவுமே பிபி பார்த்தீங்கன்னா 170 தான் சூட் ஆகிட்டு இருக்கும். அந்த பிபி இப்போ வந்து கண்ட்ரோல் ஆகி 130 140ல் எனக்கு இப்போ பிபி சூட் ஆகுது. ஸோ பிபிலையும் எனக்கு ரிலீஃப் கிடைச்சிருச்சு. ஈவன் கொலஸ்ட்ரால், நெல் கொலஸ்ட்ரால், முன்னமே கொலஸ்ட்ரால் எல்லாம் இருந்தது எனக்கு. ஏன்னா ஒபிசிட்டி இருந்ததுனால எனக்கு கொலஸ்ட்ரால் இருந்தது. ஆனால் இன்னைக்கு கண்டிஷனில் எனக்கு கொலஸ்ட்ரால் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய பாடியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன ஒரு ஆக்டிவ்னஸ் எனக்கு நான் ஃபீல் பண்ணணும், அந்த ஆக்டிவ்னஸ் எனக்கு இப்போ திரும்பி கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி, எனக்கு இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வந்து சேர்த்துன நிசா மேடத்துக்கும் நான் மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் வந்து இந்த இடத்துல உரித்தாக்குறேன். இது மாதிரி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில புரட்டி போட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த எலிக்சர் மிக்ஸ். ஸோ தயவு செய்து சொல்றேன், இந்த எலிக்சர் மிக்ஸ் யாருக்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ தயவு செய்து இதை யூஸ் பண்ணுங்க. உங்க பாடியில உடம்புல என்ன வகையான நோய்களோ, என்ன வகையான குறைபாடுகள், உங்க தலையிலிருந்து உள்ளங்கால் வர என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துக்கும் ஒரு ஒற்றை தீர்வுன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த எலிக்சர் மிக்ஸ் தான். அந்த வகையில எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். பகிர்ந்துக்கிட்டு அதுல ஒரு மேடம்க்கு நான் கொடுத்தேன். ஏன்னா அது இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் மட்டும் இதனால பயனடைஞ்சதல்ல, என்னை சுத்தி பலரும் இதுல வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒரு சிலர் நான் இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்றதுக்கு விரும்புறேன். அப்படி ஒரு மேடம் பார்த்துட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம். நார்மலாவே சாதாரணமா அவங்க வீட்டுல பேசினாலே அந்த அம்மாவுக்கு உடனே அந்த ஒரு இரிட்டேஷன், ஒரு கோபம். வீட்டில் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் ஆக்டிவிட்டியாக தான் இருக்கும். அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபீல் பண்ணி சொல்லுவார், வீட்டில் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி. அப்போ தான் நான் கேட்டப்போ அவங்களுக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதா சொன்னப்போ தான் மேடம் தான் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு கொடுத்தேன். இன்னைக்கு லெவலில் அவங்க அந்த பிரச்சனைகள் இருந்து, அந்த கோபப்படக்கூடிய, அந்த ஆத்திரப்படக்கூடிய பிரச்சனைகள் தான் முழுமையாக விடுபட்டுட்டாங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு இல்லத்தரசி அவங்க மாறி இருக்காங்க. அவங்க குடும்பமும் ரொம்ப ஒரு சுமூகமா ஒரு ஆனந்தமா இருக்குங்கிறது அவருடைய ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டார். அதே மாதிரி ஒரு இன்னொரு லேடிக்கு நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், யானைக்கால் வியாதின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு வகையான ஒரு கிருமியினுடைய தாக்கம், பைலேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு கிருமியினுடைய தாக்கம் தான் யானைக்கால் வியாதிங்குவாங்க. ஒரு கால் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், ஒரு அரிசி மூட்டையை தூக்கி நடக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அந்த கால் அவ்வளோ பெரிய வெயிட் இருக்கும். அவங்களால ஆக்டிவா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. மட்டுமல்ல, இந்த குளிர்காலம் மழைக்காலத்துல அவங்களுக்கு இந்த கிருமியினுடைய உற்பத்தி அதிகமா இருக்கிறதுனால சிவியர் ஃபீவர் அவங்களுக்கு வரும். அவங்களால அதை தாங்க முடியாது. அவ்வளோ ஒரு 2-3 நாளைக்கு கடுமையான காய்ச்சல் அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய கால் பயங்கர குடைச்சல், கால் வலி, அது மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக நான் இந்த ப்ராடக்டை அவங்கக்கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். நான் அவங்களுக்கு ஆரம்பத்தில் காம்ப்ளிமெண்ட் தான் கொடுத்தேன், கொஞ்சம் ஃப்ரீயாக தான் ஒரு 2-3 சேஷை கொடுத்தேன், ட்ரை பண்ணி பாருங்க, ரிசல்ட் கிடைச்சுன்னா அப்புறம் நீங்கள் கன்டினியூ பண்ணீங்கன்னு சொல்லி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த காய்ச்சல் வரவே இல்லை. ஏன்னா வளமையாக அவங்களுக்கு ஒரு ஒரு மாசமும் ஒரு 2-3 முறை அவங்களுக்கு கடுமையான காய்ச்சல், கால் வலி அப்படியெல்லாம் இருக்கும், அந்த பைலேரியா கிருமியுடைய தாக்கம். இன்னைக்கு லெவலில் கிட்டத்தட்ட 2-2.5 மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஃபீவர் வரவே கிடையாது. அந்த மாதிரி அந்த காலில் வந்து அது வலி வர்றது கிடையாது. அந்த காலினுடைய அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அது குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அவங்களும் ப்ராடக்ட் போட்டிருக்காங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு நபர் காலில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவருக்கு அது என்ன ரீசன் தெரியாது, பிபினாலயா சுகர்னாலயா இல்லை கிட்னி ப்ராப்ளமா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து காலில் வந்து நீர்கோர், அதாவது காலில் வீக்கம் இருக்கும். அந்த கணுக்காலுக்கு கீழே அவங்களுக்கு எப்பவுமே அந்த வீக்கம் நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். அது மாதிரி ஸ்டமக்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். அவங்க இந்த ப்ராடக்ட் எடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு யூரினேஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அது மாதிரி கால் எந்த வீக்கமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அவருக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. இதே மாதிரி ஒருத்தருக்கு பாலக்காடு கேரளாவில் வந்து ஒரு நபர் இருக்கார், என்னுடைய ஒரு ரிலேட்டிவ் வித் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். அவருக்கு வந்து இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட்ல ஒரு ப்ராப்ளம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஹவர்ஸில் வந்து அடிக்கடி அவங்க யூரின் போகுவாங்க. அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் வந்து ஸ்வெல்லிங் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து நைட் ஹவர்ஸில் வந்து அதிகமாக யூரினேஷன் இருக்கும், அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குவான்டிட்டி ஆஃப் யூரின் அவுட்புட் வந்து கம்மியாக தான் இருக்கும், பட் ரிப்பீட்டடாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களும் இந்த மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் சந்திச்சு தான் இருந்தாங்க. அதுக்காக நிறைய மருத்துவங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் இன்னைக்கு இந்த எலிக்சர் மிக்ஸ் எடுத்து இன்னைக்கு அந்த விஷயத்துலேருந்து மிகப்பெரிய ஒரு ரிலீஃப், ரொம்ப ஹாப்பியாக அங்கிட்ட வந்து ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட், அற்புதமான ப்ராடக்ட், என்ன பிரச்சனையா இருக்கட்டும், நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் நம்ம உடம்புல இருக்கத்தான் செய்யும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமா இந்த ஒரு எலிக்சர் மிக்ஸுங்கிற இந்த ப்ராடக்டை நீங்க அதிக காலம் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு குறுகிய காலத்துக்கு இதை நீங்க கன்சியூம் பண்ணீங்கன்னா உங்க உடல் ரீதியா பல மாற்றங்கள். ஏன்னா இது வந்து உங்க உடல்ல இருக்கக்கூடிய அந்த செல் இருக்கு பாத்தீங்களா, செல்லினுடைய அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏல போய் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா உங்க டிஎன்ஏ ஆர்என்ஏ பர்ஃபெக்டா ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்க செல்லு கிளியர் ஆயிடும். செல்லு கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய டிஷ்யூ கிளியர் ஆயிடும். டிஷ்யூ கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்க ஆர்கன் கிளியர் ஆயிடும். உங்க ஆர்கன் கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்க என்டையர் பாடி சிஸ்டம் பர்ஃபெக்டா இருக்கும். அதுதான் இந்த எலிக்சர் மிக்ஸுடைய magical part. So my dear friends, எல்லாருக்கிட்டையும் சொல்றது ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் ஆரோக்கியமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் ஐஸ்வர்யமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ, தயவு செய்து இந்த எலிக்சர் மிக்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை உபயோகிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு ஆனந்தமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல பதிவு பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Fantastic. Great testimony, sir. Great. So, sir கிட்டத்தட்ட வந்து not a simple person to take it anything easy. அதாவது சார் கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு போறது அப்படிங்கிறது நிச்சயமா வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே அது அவ்வளவு அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அந்த விதத்துல வந்து I am really blessed to having sir. வந்து உண்மையிலேயே வந்து நம்மளுடைய ஒரு பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அதை எடுத்துக்கிட்டதே நான் உண்மையிலே ரொம்ப பிளெஸிங்கா நினைக்கிறேன். ஸோ அது காரணம் பின்னாடி நிறைய இருக்கு. ஸோ நிறைய ஒரு டெஸ்டிமோனிஸ், வண்டர்ஃபுல்லான டெஸ்டிமோனிஸ், பர்சனலா நிறைய நிறைய வந்து சார் வந்து உணர்ந்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க மத்தவங்களுக்கு கொடுத்தாங்க. உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எதையுமே நம்ம முதல்ல உணர்ந்தோ இல்ல நம்ம முதல்ல சாப்பிட்டு அடுத்தவங்களுக்கு அந்த நம்பிக்கையோட அந்த ஆனந்தத்தோட கொடுக்கும் பொழுது அதோட பிரதிபலன் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். அந்த வகையில சார் சாப்பிட்டு நிறைய, ஏன்னா கிட்டத்தட்ட 15 இயர்ஸா diabetic patient plus more than few இயர்ஸா வந்து இன்சுலின் டேக் பண்ணிட்டு இருந்தவங்க. ஸோ ஒவ்வொரு 15 டேஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா மிராக்குலஸான சேஞ்சஸ்ல அவங்களுடைய டேப்லெட்ஸ், அவங்களுடைய இன்சுலின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணி tablet.
Madam,
Yes sir.
sorry for இன்டரப்ஷன், ஒரு இன்ஃபர்மேஷன். நான் இந்த எலிக்சர், my dear friends, இந்த எலிக்சர் மிக்ஸ் நான் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, நான் இன்சுலின் டேக்கராக தான் இருந்தேன். இன்சுலின், அப்புறம் அது மட்டும் கிடையாது, டேப்லெட், சுகருக்காக நான் டேப்லெட் எடுத்துட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி பிபிக்கு நான் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிற ஒரு நபர் தான். இன்னைக்கு லெவல்ல நான் இன்சுலின் எடுக்கிறது கிடையாது. இன்சுலின் கம்ப்ளீட்டா நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதே மாதிரி ரெண்டு டேப்லெட் எடுத்துட்டு இருந்ததை நான் இப்போ ஒரு டேப்லெட்டா நான் மாத்திட்டேன். இப்போ நான் வெறும் ஒரு சிங்கிள் டேப்லெட்ல தான் எலிக்சர் மிக்ஸோட நான் இப்போ டிராவல் ஆகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து இன்சுலினை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு டேப்லெட்டையும் நான் ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மாற்றம். ஏன்னா இப்போ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எனக்கு பார்த்தீங்கன்னா சுகர் அப்படியே கொஞ்சம் கம்மியாகும். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன், அது 2-3 நாளைக்கு அந்த ஒரு சிங்கிள் டேப்லெட் கூட நான் எடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு இந்த எலிக்சர் மிக்ஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேங்க்ரியாசிஸ்ல இருக்கிற பீட்டா செல்லை வந்து இன்ஆக்டிவா இருக்கக்கூடிய பீட்டா செல்லில் ஆக்டிவ் பண்றதுனால நம்மளுடைய இன்சுலின் செக்ரேஷனுங்கிறது வந்து பர்ஃபெக்டா இருக்கிறதுனால நமக்கு பாடியில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. ஸோ நான் இன்னைக்கு ஏன் இதை பத்தி சொல்றேன்னு சொன்னா, நான் இப்போ இன்சுலின் கிடையாது, டேப்லெட் கிடையாது, ஒன்லி எலிக்சர் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.